Bigg Boss season 8 இந்த சீசன் கடைசி கட்டத்தை நெருங்கி இருக்கு. மக்களே, நீங்க நினைக்கிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா டாப் 5ல வந்து இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து இவங்களெல்லாம் நினைச்சிருப்பீங்க, தீபக் அவர்கள் நினைச்சிருப்பீங்க, அருண் அவர்கள் நினைச்சிருப்பீங்க, பவித்ரா வெளியில போயிருவா அப்படின்னு நினைச்சீங்க, vjvishal வெளியில போயிருவாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்க. போன வாரமே ராணுவெல்லாம் நிறைய பேர் வந்து கதறிக்கிட்டு இருந்தாங்க, அவர் டாப் 5ல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது நம்ம ப்ரெடிக்ட் பண்றது எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல இருக்காது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீசன் வந்து அன்பிரடிக்டபிள் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எதையாச்சும் பண்ணி டிஆர்பியை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ரீயூனியன் சொல்லிட்டு 8 பேரை உள்ள இறக்குனாங்க. மிட் வீக் எவிக்ஷன் சொன்னாங்க, பார்த்தீங்கன்னா அது பிராங்கா போயிருச்சு, நடக்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு வீக்கெண்டில் டபுள் எவிக்ஷன் இருக்கும், 2 பேர் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. பார்த்தா 2 பேர் ரீப்ளேஸ்லாம் இல்லை, 2 பேர் எவிக்ட் தான் ஆகி வெளில போயிருக்காங்க. தீபக்கும் அருணும் எவிக்ட் ஆகி போயிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நீ ஏன்டா ஜாக்லின் எவிக்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க நல்லாவே கேட்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்லையும் சரி அஃபிஷியல் ஓட்லையும் சரி பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஒரு 2 வாரங்களாக வந்து ஓட்டிங்ல வந்து சரிவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. போன வாரமே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வந்து அவங்க வந்து எவிக்ட் ஆகாமல் தப்பிக்கப்பட்டாங்க. டிஆர்பிக்காக அவங்க ராணுவ லிஸ்ட்ல அவங்க தான் இருந்தாங்க, அவங்கள வந்து எவிக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஜோன் தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்அஃபிஷியல் நல்லாவே போய் பாருங்க, கடைசி அந்த ஒரு 4 இடங்கள்ல இருக்காங்களா அவங்களோட ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு. பவித்ராக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 57,000 இருந்துச்சு. மற்ற எல்லாருக்கும் 75, 75, 72. அது யாராருன்னு உங்களுக்கே தெரியும். அருண், தீபக் அண்ட் ஜாக்லின் இவங்க 3 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கள் அடிப்பு ஒரே சேம்ல தான் இருந்துச்சு. முத்துக்குமரன் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாரு. அதன் பிறகு 1.25 லட்சம் ஓட்டு பார்த்தீங்கன்னா நம்ம sowndarya அவர்கள் வாங்கியிருந்தாங்க. இவங்க 2 பேரையும் பார்த்தீங்கன்னா சத்தியமாக கையே வைக்கவே முடியாது. என்னைய பொறுத்தவரைக்கும் அடுத்த வாரம் பொறுத்த வரைக்கும் எவிக்ஷன் நடக்குது. அடுத்த வாரம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மிட் வீக் எவிக்ஷன் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 பேரில் வந்து 2 பேர் வெளில போயிட்டாங்க, இன்னும் ஒரு 6 பேர் இருக்காங்க. இன்னும் ஒருத்தரை வந்து இவங்க காலி பண்ணும். போன வருஷம் நம்ம பார்த்தோம், கடைசி வரைக்கும் விசித்ரா அவர்களுக்கு வந்தாங்க. கடைசியில் நல்ல ஓட்டுக்களும் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அவங்க டப்புன்னு எவிக்ட் பண்ணாங்க. தர்ஷன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சூப்பராகவே வந்துகிட்டு இருப்பாரு. தேர்ட் சீசன்ல டப்புன்னு எவிக்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ராஜு அவர்கள் சீசன்ல பார்த்தீங்கன்னா தாமரை அவர்களும் வேற லெவலில் ஓட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா டப்புன்னு அவங்கள வந்து எவிக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சீசனோட டிஆர்பி அப்படின்னு சொன்னா 15 வாரங்களும் பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின் தான். அப்படி இருக்கும்போது ஜாக்லினை மட்டும் இவங்க எவிக்ட் பண்ணாங்க அப்படின்னா வேற லெவல்ல பிச்சு. இப்ப பவித்ரா வந்து சொல்லுங்க, புதன்கிழமை போகிற பவித்ரா எவிக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன இருக்க போகுது? ஒண்ணுமே இருக்காது. இது இருந்தோ ஒண்ணுதான், உள்ள கண்டென்ட்டும் இல்லை. அதனால ஜாக்லின் எவிக்ட் பண்ணாங்கன்னா மக்கள் திட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் ஜாக்லினுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸும் இருக்கு. அப்படி இருந்தாலும் கடைசி கட்டணம் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம போடுற ஓட்டுகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது. கடைசி கட்டங்களை இருக்கவங்களை பார்த்து கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றி விட்டுருவானுங்க. இப்படி தொங்கிட்டு இருக்காங்கல்ல அவங்கள கூட காப்பாற்றி விட்டுருவானுங்க. மக்களால் பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரோமோல வருவாங்க, உள்ள கண்டென்ட் கொடுப்பாங்க, நிறைய பேசிட்டு இருப்பாங்க.
அவங்கள பார்த்தீங்கன்னா படக்குன்னு வந்து எவிக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்க, மக்கள் போட்டு வறுத்து எடுப்பாங்க, ஏன்டா அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி எடுப்பாங்க, முழங்கி தள்ளுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எல்லா சீசனும் பண்ணக்கூடியதான் வந்து இந்த சீசன்ல இவங்க பண்ண போறாங்க. ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்த்தோமா கடைசி வாரங்களில் பொட்டி தாண்டா வைப்பீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா போன கண்டஸ்டன் 8 பேரை பார்த்தீங்கன்னா உள்ள இறக்கி விட்றாங்க. இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா அது இவங்க ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஏதோ வச்சு ஒன்று கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. இப்போ அடுத்த வாரம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பணப்பொட்டி இல்லை அப்படின்ற ஒரு மாதிரி தான் தகவல் நம்மளுக்கு வருது. ஏன்னா வந்து இந்த சீசன் வரல, இவங்க பணம் வேற கொடுத்து வெளியில் ரன் பண்ணுமா, ஒருத்தர் தான் வெளியில் ரன் பண்ணணும், நம்ம மிட் வீக் எவிக்ஷன் பண்ணி அமுச்சு விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணப்பெட்டிக்கு வைக்காம பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எவிக்ஷனுக்கு தான் அவங்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் அடுத்த வாரம் ரீயூனியன் இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகுது. இப்போ போன தீபக்கா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், ஒரு புதன்கிழமை வாக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வருவாங்க. தர்ஷிகா, அன்சிதா எல்லாருமே வந்து vjvishal அந்த கண்டென்ட்காக தான் அவர் உள்ள வச்சு காப்பாத்துறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு தோணலாம் எதுக்கு வந்து பவித்ரா விஜய் விஷாலை இவ்வளோ காப்பாத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள கை வச்சு வெளியில அனுப்புறதுனால மக்களே ஒன்றுமே யூஸ் கிடையாது. இவங்க போவாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அவங்கள அனுப்புறதுனால ஒண்ணுமே கிடையாது. அனுப்ப முடியாதவங்க முத்துக்குமரனை கை வைக்க முடியாது, சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா கை வைக்க முடியாது. அடுத்து யாரு? தங்க புள்ள நம்ம jacqueline தான். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்ற ஒரு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து vjvishal and பவித்ராக்கு இவங்களை அனுப்புவா ஒன்றும் இல்லை, jacqueline அனுப்பிச்சு கொஞ்சம் தேத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த கை பிடிக்கிறதுல jacqueline இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் sowndarya and Muthukumaran அதுதான் அந்த ஸ்டேஜுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. சொல்ல போகிறதுக்கு ஒன்றும் இல்லை, சௌந்தர்யாவுக்கு டைட்டில் கொடுத்தாலும் கொடுப்பாங்க, அதனால வந்து கொடுக்க முடியாது. இருந்தாலும் மேபி ஒரு சீசனில் வந்து அசீமுக்கு கொடுத்தாங்க, ரித்விகாலாம் கடைசி வரைக்கும் சைலண்டாக இருந்து வாங்கினாங்களா, அதனால வாய்ப்புகள் கூட இருக்கு. அடுத்த வாரம் நம்ம யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த டாப் 5 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணன் செகண்ட் வருவார்னு நினைச்சோம். அவர் பார்த்தீங்கன்னா ரன்னர் அப் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு பிஆர் எதுவுமே ஒரு சின்ன ஒரு போஸ்ட் கூட போடாமல் மனுஷன் வந்து இந்த லெவல் வந்திருக்காப்புல. அவர் நம்ம அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். ரொம்ப டிசர்வ் பிளேயர் தான். டாப் 5ல கூட கொண்டு வந்திருக்கலாம், எதுக்குடா அப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தீபக் அண்ணன் இவங்கெல்லாம் வெளில பண்ண 6 பேர் இருக்காங்களா. இப்போ வந்து டாப் 5 வந்து 1, 2 வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, முத்துக்குமரன் அண்டு sowndarya. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vjvishal, அப்புறமேட்டு பவித்ரா, இது இருக்கிறது பார்த்தீங்கன்னா jacqueline, இவங்க தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது யார் அடுத்த வாரம் வந்து மிட்வீக் எவிக்ஷனில் அவங்க கொண்டு போய் வெளியில் ஏற்றுறாங்க? ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாக வந்து தொடவே முடியாது, மிச்சம் இருக்கவங்கள தான் கை வைக்க முடியும். ரயான் தலைவனும் இருக்கான். என்னை பொறுத்த வரைக்கும் அவரை கூட எவிக் பண்ணாமல் கூட கொண்டு வரேன். ஏன்னா வந்து கடைசி வாரம் வரைக்கும் இவ்வளோ தூரம் மூச்சை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ARM concept காண்டி அவர் உள்ளே இருப்பார். ஏன்னா ஃபைனலில் ஒரு ட்விஸ்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவரை கூட வச்சிருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் வீக் வந்து யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.